Narayana Hare Narayana Hare Narayana Hare Narayana Narayana Hare Narayana Hare Narayana Hare Narayana Narayana.
Jai Sitaram, Radhe Krishna. ராமாயணத்திற்கு மிகவும் தொடர்புடைய ஒரு தலத்தினைத்தான் நாம் தற்போது தரிசிக்க இருக்கின்றோம். ராமரால் காட்டில் விடப்பட்ட சீதைக்கு லவன் குசன் என்பவர்கள் பிறந்தார்கள் என்பது எல்லோரும் தெரிந்ததே. இவர்கள் வளர்ந்து பெரியவர்களான ஓரளவுக்கு வளர்ந்தபோது ராமரால் அசுமேத யாகம் செய்யப்பட்டது. அந்த அசுமேத யாகத்தின் குதிரை பல இடங்களுக்கு சென்று இந்த பகுதிக்கு வந்தபோது அதனை த பிடித்து வைத்துக்கொண்டு இவர்கள் தர மறுத்து விட்டார்கள். லக்ஷ்மணர் அனுப்பப்பட்டு லக்ஷ்மணர் இந்த லவகுசனுடன் போரிட்டு தோல்வியுற்றார். பிறகு ராமரே அங்கு வந்து இவருடன் போரிட ஆரம்பித்தார். அப்போது வால்மீகி அங்கே வந்து இவர்கள் தங்களது புதல்வர்கள்தான் என்று தெரிவித்ததை சீதை மறைந்திருந்து பார்த்து கண்ணீர் வடிக்கின்றாள். அதோடு அல்லாமல் தகுந்த இடத்தில் தான் அவரை சேர்ப்பித்திருக்கின்றார் வால்மீகி முனிவர் என்று அவர் அறிந்து கொள்கின்றார். ஆகவே லவன் குசன் இங்குதான் பிறந்தார்கள் என்பதற்கு ஒரு ஸ்தல வரலாறு கூறுகின்றது. வாருங்கள் அன்பர்களே, எனது Deiveega Payanam யூடியூப் சேனல் மூலமாக இந்த ஸ்தலத்தினை நாம் தரிசிக்கலாம். இந்தியாவின் கர்நாடக மாநிலத்தின் கோலார் மாவட்டத்தில் உள்ள அவனி நகரில் அமைந்துள்ள ராமலிங்கேஸ்வரர் கோயில் தான் இந்த திருக்கோயிலாகும். திராவிட பாணியில் கட்டப்பட்ட இந்த கோவில் இந்திய தொல்பொருள் ஆய்வுத்துறையின் கூற்றுப்படி சுமார் பத்தாம் நூற்றாண்டின் நொளம்பா வம்ச கட்டுமானதாக இது காணப்படுகிறது. இது பின்னர் சோழ வம்சத்தால் ஓரளவு புதுப்பிக்கப்பட்டது. விஜயநகர மன்னர்கள் பிரதான மண்டபம் மற்றும் ராஜகோபுரத்தை கட்டினார்கள். இந்த கோயில் தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த நினைவு சின்னமாக இந்திய தொல்பொருள் ஆய்வுத்துறையால் பாதுகாக்கப்படுகிறது. இதனுடைய ஸ்தல வரலாறு என்ன கூறுகிறது என்றால், இது மிகவும் பழமையான இடம். இங்குள்ள கிபி முன்னூற்றி தொண்ணூற்றி ஒன்பதாம் தேதியிட்ட ஒரு கல்வெட்டு இதை குறிக்கின்றது. பிற்கால கல்வெட்டுகள் இதை தெற்கின் கயா என்று அழைக்கின்றன. ஆவணி இந்து துறவி வால்மீகியின் வசிப்பிடமாகவும் இது இருந்திருக்கின்றது. ராமபிரான் இலங்கையிலிருந்து அயோத்திக்கு திரும்பும்போது அவனியை பார்வையிட்டதாகவும் புராண கதை கூறுகின்றது. புராணத்தின்படி ராமரின் மகன்களான லவா மற்றும் குஷா ஆகியோரின் கோயில் வளாகத்திற்கு சிறிது தொலைவில் உள்ள ஒரு மலையில் பூர்வீக கன்னடத்தில் லாவா குஷ பேட்டா என்று அழைக்கப்படுகின்றார்கள். இங்கு பிறந்தனர் என்று சொல்லப்படுகின்றது. நொலம்பா கோவில் கட்டுமானங்கள் வரலாற்று ரீதியாக நொலம்பாவடி என்று அழைக்கப்படும் பகுதியில் உள்ளது. இது கங்காவதி கிழக்கே, ஆனால் ஆந்திர பிரதேசத்திற்கு மேற்கே உள்ளது. இந்த கோயில் பத்தாம் நூற்றாண்டின் முற்பகுதியில் தேதியிடப்பட்டுள்ளது. கலை வரலாற்று ஜேம்ஸ் ஹார்லேயின் கூற்றுப்படி சுவர் உரைக்குள் பிரகாரத்தில் உள்ள ஆரம்பகால அமைப்பு உண்மையில் சத்துருக்னலிங்கேஸ்வரர் சன்னதி அல்லது சத்துருக்னேஸ்வரர் ஆழ் என்று அழைக்கப்படலாம். இங்கு ராமருக்கென்று ராமரால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட ஒரு லிங்கம் ராமலிங்கேஸ்வரர் என்றும், லக்ஷ்மணரால் பிரசித்தி பிரதிஷ்டை செய்யப்பட்ட ஒரு லிங்கம் லக்ஷ்மணேஸ்வர லிங்கேஸ்வரர் என்றும், சத்ருக்னால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட ஒரு லிங்கம் சத்ருக்ன லிங்கேஸ்வரர் என்றும், பரதனால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட ஒரு லிங்கம் பரத லிங்கேஸ்வரர் என்றும் நான்கு சன்னதிகளும், இதை தவிர சுக்ரீவனால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட ஒரு லிங்கம் சுக்ரீவ லிங்கேஸ்வரர் என்றும் ஐந்து சன்னதிகள் தனித்தனியே இங்கே அமைந்திருக்கின்றன. நாம் இங்கே வரும்போது நாம் காணலாம். ஆர்விஐயின் கூற்றுப்படி கர்நாடக மாநிலத்தில் உள்ள வெளிப்புறச்சுவர் உரையுடன் கூடிய சன்னதிகள் குழுவின் ஆரம்பகால எடுத்துக்காட்டு இதுவாகும். இந்த திருக்கோயிலை இங்கு வரும்போது அவசியம் நீங்கள் தரிசிக்க வேண்டும் என்று நான் விரும்புகின்றேன். நன்றி, வணக்கம்.
சோதியே சுடரே சூழொளி விளக்கே, சோதியே சுடரே சூழொளி விளக்கே, சோதியே சுடரே சூழொளி விளக்கே, சோதியே சுடரே சூழொளி விளக்கே, சோதியே சுடரே சூழொளி விளக்கே. சுரி குழற்பனை முளை மடந்தை சோதியே சுடரே சூழொளி விளக்கே, சுரி குழற்பனை முளை மடந்தை பாதியே பரணே பால் கொள்வன் நீற்றாய், பாதியே பரணே பால் கொள்வன் நீற்றாய், பாதியே பரணே பால் கொள்வன் நீற்றாய், பங்கைய தயனுமால் அறியா பாதியே பரணே பால் கொள்வன் நீற்றாய், பங்கைய தயனுமால் அறியா நீதியே செல்வ திருப்பெருந்துறையில், நீதியே செல்வ திருப்பெருந்துறையில், நீதியே செல்வ திருப்பெருந்துறையில், நீதியே செல்வ திருப்பெருந்துறையில். நிறைமலர் குருந்தம் மேவிய சீர் நிதியே செல்வ திருப்பெருந்துறையில், நிறைமலர் குருந்தம் மேவிய சீர் ஆதியே அடியேன் ஆதரித்தழைத்தாள், ஆதியே அடியேன் ஆதரித்தழைத்தாள், ஆதியே அடியேன் ஆதரித்தழைத்தாள், அதந்துவே என்று அருளாயே, ஆதியே அடியேன் ஆதரித்தழைத்தாள் அதந்துவே என்று அழியாயே. அதன் அதந்துவே என்று அருளாயே. அதந்துவே என்று அருளாயே. அருளாயே அருளாயே அதந்துவே என்று அருளாயே. அதந்துவே என்று அருளாயே. அருளாயே அருளாயே அதந்துவே என்று அருளாயே. அதந்துவே என்று அருளாயே.
ஜங்கார சுதி செய்குவாய் ஜீவ வீணையில் ஜங்கார சுதி செய்குவாய் ஜீவ வீணையில் சங்கீதாமிருதம் செய்குவாய் ஜெகதீஸ்வரனே ஜங்கார சுதி செய்குவாய் ஜீவ வீணையில் சங்கீதாமிருதம் செய்குவாய் ஜெகதீஸ்வரனே ஜங்கார சுதி செய்குவாய். ஆ சங்கர சாம்ப சதா சிவ ஓம் ஹர சங்கர சாம்ப சதா சிவ ஓம் ஹர ஜம்பு என சொல்லியன் ஜன்மம் கடை தேரவே ஜம்பு என சொல்லியன் ஜன்மம் கடை தேரவே ஜங்கார சுதி செய்குவாய் ஜீவ வீணையில் சங்கீதாமிருதம் செய்குவாய் ஜெகதீஸ்வரனே ஜங்கார சுதி செய்குவாய். ஆ பல பல வெண்ணும் காலை பாடும் புள்ளோசையை போலும் பல பல வெண்ணும் காலை பாடும் புள்ளோசையை போலும் பார்க்கடல் உள்ளம் எழும் ஆர்க்கும் கஜனை போலும் மலர்களில் கொஞ்சி வரும் மலர்களில் கொஞ்சி வரும் மந்தமாருதம் போலும் மலர்களில் கொஞ்சி வரும் மந்தமாருதம் போலும் மது உண்ட வண்டி நாம் வளர்த்தும் வீங்காரம் போலும் மது உண்ட வண்டி நாம் வளர்க்கும் ரீங்காரம் போலும் ஜங்கார ஸ்ருதி செய்குவாய். ஜீவ வீணையில் சங்கீதாமிருதம் செய்குவாய் ஜெகதீஸ்வரனே ஜங்கார ஸ்ருதி செய்குவாய். ஆ.
ஈசா தீர்க்கபுரீசா சர்வேசா எங்களின் குறைகளை தீர்த்தருள்வாயே, எண்ணங்கள் முழுதும் நிறைந்திடுவாயே. எங்களின் குறைகளை தீர்த்தருள்வாயே, எண்ணங்கள் முழுதும் நிறைந்திடுவாயே. ஈசா தீர்க்கபுரீசா சர்வேசா. பிட்டுக்கு மண் சுமந்து பிரம்படி கொண்டாயே, பரியை நரியாக்கி லீலைகள் புரிந்தாயே. பிட்டுக்கு மண் சுமந்து பிரம்படி கொண்டாயே, பரியை நரியாக்கி லீலைகள் புரிந்தாயே. கல்யாணையே கரும்புண்ணச் செய்தாயே, நாரைக்கு முக்தி கொடுத்து நல்லருள் புரிந்தாயே. கல்யாணையே கரும்புண்ணச் செய்தாயே, நாரைக்கு முக்தி கொடுத்து நல்லருள் புரிந்தாயே. ஈசா தீர்க்கபுரீசா சர்வேசா எங்களின் குறைகளை தீர்த்தருள்வாயே, எண்ணங்கள் முழுதும் நிறைந்திடுவாயே. ஈசா தீர்க்கபுரீசா சர்வேசா. திருவாசகம் தனை ஓதிட செய்தாயே, தினமுனை நினைத்திடும் மனம் தந்தாயே. திருவாசகம் தனை ஓதிடச் செய்தாயே, தினமுனை நினைத்திடும் மனம் தந்தாயே. திருமுறை பலவும் பாடிடச் செய்தாயே, திருவருள் புரிந்து காத்திடுவாயே. திருமுறை பலவும் பாடிடச் செய்தாயே, திருவருள் புரிந்து காத்திடுவாயே. ஈசா தீர்க்கபுரீசா சர்வேசா எங்களின் குறைகளை தீர்த்தருள்வாயே, எண்ணங்கள் முழுதும் நிறைந்திடுவாயே. ஈசா தீர்க்கபுரீசா சர்வேசா தீர்க்கபுரீசா. அம்மையே அப்பா ஒப்பில்லா மணியே அன்பினில் விளைந்த ஆரமுதே. பொய்மையே பெருக்கி பொழுதினை சுருக்கும் புழுத்தலை புலையனே தனக்கு செம்மையே ஆய சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே. இம்மையே உன்னை சிக்கென பிடித்தேன் எங்கெழுந்தருளுவ தினியே. இம்மையே உன்னை சிக்கென பிடித்தேன் எங்கெழுந்தருளுவ இனியே. அம்மையே அப்பா ஒப்பில்லா மணியே அன்பினில் விளைந்த ஆரமுதே.
சிவனார் மனம் குளிர உபதேச மந்திரமிரு செவி மீதிலும் பகர்சை குருநாதா.
சிவகாம சுந்தரி தன் வரபால கந்தனின செயலே விரும்பியுள்ளோ நினையாமல் அவமாயை கொண்டுலகில் விருதாவலைந்துழலோ அடியேனை அஞ்சல் என வரவேணும். அறிவாகமும் பெருக இடரானதும் தொலைய அருள் ஞான இன்பமது புரிவாயே. நவநீதமும் திருடி உரலோடே ஒன்றுமறி ரகுராமர் சிந்தை மகிழ் மருகோ.
ஹரி ஹரி ஓம். ஜெய் சீதாராம். ராதே கிருஷ்ணா. அன்பு நண்பர்களே, நாம்
அன்பு நண்பர்களே, என் தெய்வீக பயண யூடியூப் சேனல் மூலம் பல திருக்கோயில்களை நீங்கள் என்னுடன் தரிசித்து வருகிறீர்கள். இதற்கு மனமார்ந்த நன்றி. மேலும் கோவில்களை நேரில் சென்று பதிவு செய்து உங்களுடன் பகிர விருப்பமாக உள்ளேன். இதற்கு உங்கள் ஆதரவும் இறைவன் அருளும் தேவை. வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கருத்துகள் தெரிவியுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.
Dear friends, heartfelt thanks for joining me on my spiritual journey through my YouTube channel, where I share temple visits with you. I strive to personally visit and bring you more divine experiences. Your support means a lot. Please like, comment, share, and subscribe. Thank you.